வாழ்க்கையில உடைஞ்சு போயிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படிங்கிற இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை மட்டும் ஏற்படுத்தாதுங்க, புதிய ஒரு வாழ்க்கையும் ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதா உண்மை. இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் 2025 தனியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கும், வாழ்க்கையை விட்டு வெளியில போய் நம்ம எப்படியோ வாழணும் அப்படின்னு நினைச்சு வாழாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கும், நம்ம உண்மையிலேயே வாழறோமா இல்ல மன வியாதியில சுத்துறோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன செய்ய போகுதுன்னு இந்த வீடியோவை பாருங்க. கண்டிப்பா ஒரு விஷயம் நல்லா சொல்றது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் அமர்கிறார். அதுவும் 5ஆம் பார்வையாக உங்களை பார்க்கிறார். சத்தியமா சொல்றேன், இந்த அளவுக்கு பெஸ்ட் குரு பெயர்ச்சி இதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. வாழ்க்கையில ஒரு வாய்ப்பை குரு பகவான் உங்களுக்கு வழங்குகிறார். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள், விட்டுறாதீங்க. நீங்க ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்கலாம். ஒரு சைடு கடன் ரொம்ப அதிகமா இருக்கலாம், ஒரு சைடு பணத்தை இழந்துட்டு நிக்கலாம், ஒரு சைடு வாழ்க்கையே இழந்துட்டு நிக்கலாம், இன்னும் ஒரு சில பேருக்கு வேலையே கிடைக்காம இருக்கலாம், ஒரு சில துலாம் ராசினர்களுக்கு குழந்தையோ திருமணமோ ஆகாம கூட இருக்கலாம். பட் என்னவாக இருந்தாலும் சரி, 9ஆம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்தால் மட்டும் போதுங்க, உங்க வாழ்க்கை ரொம்ப ஜோரா இருக்கும். ஏன்னா 8ஆம் இடம்ங்கிற அஷ்டமஸ்தானத்துல குரு இருக்கும்போது உங்க வாழ்க்கையை சிதற அடிச்சிருப்பார். உறவுகள் ஊசலாயிடு இருக்கும், சொத்துக்கள் அடமானத்துக்கு போயிருக்கும், சொந்த பந்தங்கள் கை கொட்டி சிரிச்சிருப்பாங்க. மன வலி வேதனை அப்படிங்கிறது ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் ஆணில குத்தின விதை மாதிரி வலி வலின்னு வலிச்சிருக்கும். இந்த காலில் ஏற்பட்ட காயங்களும் மனதில் ஏற்பட்ட ரணங்களும் மூளைக்கு போய் எப்படி ஒரு பாசிட்டிவ் பிரச்சனையை கொடுக்குதோ, அதே மாதிரி இதயத்தில் வேதனையை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசினியர்களே, உங்களுடைய பிரச்சனை நிரந்தரமா தீந்துருச்சுன்னா நம்புவீங்களா? அப்படி உங்களுக்கு தீரப்போகிறது அப்படின்னா இப்பதான். உங்களுக்கு என்ன தசாபுத்தி இருந்தாலும் சரி, கோச்சார் அடிப்படையில் என்ன கிரகங்கள் எங்க இருந்தாலும் சரி, சுயஜாதகம் நவாம்சமும் வீணா போயிருந்தாலும் சரி, இந்த குருங்கிற ஒரே ஒரு கிரகம் உங்க வாழ்க்கையில நல்லா உட்காரும் போது 8 கிரகமும் சரியில்லைனாலும் குரு பகவான் தூக்கி கொடுப்பார். அப்பேற்பட்ட ஒரு அபரிமிதமான யோகத்தை இந்த குரு பகவான் உங்களுக்கு வழங்குகிறார்.
இந்த குரு பெயர்ச்சியில் சாதாரண பெயர்ச்சியா இருக்காது, சங்கடங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இருக்க போகிறது. அதுவும் குரு பகவானுடைய பார்வைகள் 5, 7, 9 உங்களோட லக்னம், முயற்சி ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் விழப்போகிறது. ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் சரியாக போகுது. உங்கள் மீது ஏற்பட்ட கலங்கங்களும் சரி, அசிங்கங்களும் சரி, அவமானங்களும் சரி உடைய போகிறது. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்போது கூட பிறந்தவங்க லாபமா இருக்க போறாங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் முடிவுக்கு வரப்போகிறது. சொந்த இடம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இழந்த ஏமாந்த வாழ்க்கையும் பணமும் கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். சோ குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு, ஆசை, ஏக்கம் எல்லாமே நிறைவேற போகிறது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானை விட பெஸ்ட் கிரகம் துலாமுக்கு கிடையாது. அப்பேற்பட்ட பெஸ்ட் கிரகம் உங்களுக்கு சாதகமா உட்காரும் போது சங்கடங்கள் தீர்ந்து சந்தோஷங்கள் பிறக்க போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இந்த குரு பெயர்ச்சியை மட்டும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரு பெயர்ச்சி உங்களுக்கு இழந்த ஒவ்வொரு நொடியையும் திருப்பி தரும். இழந்த வாழ்க்கையை திருப்பி தரும். விட்டு போன நபர்கள் உங்களை தேடி வருவாங்க. வசியம் பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, உங்களை அபகரிச்சுட்டாங்க, ஏன் உங்களை நீங்களே இழந்து விட்டீர்கள், பொறாமைகள், வேலையில பிரச்சனை, சூன்யம், ஏன் இன்னமும் வெளிப்படையா சொல்றேனே, உங்களை சீட்லேருந்து நவுத்தணும்னு நினைக்கிறாங்க, பிச்சைக்காரனா தெருவோடு ஏந்த வைக்கணும்னு நினைக்கிறாங்க, கெட்ட பெயரை சுமத்துறாங்க. எதுவையும் தாண்டி திருமணம்ங்கிற கனவை நினைவாக்கக்கூடிய வாழ்க்கையை இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசினியர்களுக்கு ஏற்படுத்த போகிறது. இது வீடியோ நம்பர் 1, பார்ட் 1 தான். இந்த குரு பெயர்ச்சி பார்ட் 1 கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப தெம்பா இருக்கும்னு நம்புறேன். பார்ட் 2ல யார் யாருக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும், அதை எப்படி சரி பண்ணலாம் டீட்டெயிலா சொல்றேங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க துலாம் ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.